மகாநதி சீரியல்ல இன்னைக்கு ராகினி ஹோட்டல்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்க நிவின் வராரு. உடனே ராகினி நிவின் கிட்ட போறாங்க. உடனே நிவின், நீ இங்க தான் சுத்திட்டு இருக்கியா, ஊருக்கு போலையான்னு கேக்குறாரு. ஆனா ராகினி, நான் சுத்துறதுனா இருக்கட்டும், நான் விரும்புற ஆளு இன்னும் சிங்கிளா தான் இருக்கான், ஆனா நீ ஏன் இங்க இருக்க, அதான் உன் காதல் பறந்து போயிடுச்சேன்னு சொல்றாங்க. அதுக்கு நிவின் சிரிக்கிறாரு. ராகினி சிரிச்சு சமாளிக்கிறியா, உன் முன்னாள் காதலி அவன் புருஷன் கூட சந்தோஷமா வாழ்றாளே, இங்கிருந்து பாத்துட்டு இருக்கியா, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேக்குறாங்க. நிவின், பிடிக்காதவனை கடத்தி ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ண நினைக்கிறவங்க தான் வெக்கப்படணும், இதுக்கு நான் ஏன் வெக்கப்படணும்னு கேக்குறாரு. ராகினி, இது காதல், அது அசிங்கம், அவன் அடுத்தவன் ஒய்ஃப், இப்பயாவது என்னை பத்தி நினைக்க மாட்டியா, நீ எப்படி காவிரிய தூரமா இருந்து பார்த்து நொந்து போறியோ அதே மாதிரிதான் நானும் உன்னை பார்த்து நொந்து போறேன், இது என் விதி போலன்னு வருத்தப்பட்டு பேசுறாங்க. நிவின், கவலைப்படாத, நான் தூரத்துல இருந்து பார்க்கலாம் மாட்டேன், சீக்கிரமா காவிரி பக்கத்துல போக போறேன்னு சொல்ல ராகினி என்னன்னு கேட்க நிவின், புரியலையா, காவிரி கூட வாழ போறேன்னு சொல்றாரு. அதனால ஏன் பின்னாடி திடீர்தை விட்டுட்டு பொட்டியை கட்டிட்டு ஊருக்கு போன்னு சொல்றாரு. ராகினி நிவின் விளையாடாதுன்னு சொல்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல காவேரி என் கூட வந்துருவான்ற சந்தோஷத்துல நான் இருந்தேன், என் மூடையே ஸ்பாயில் பண்ணிட்டேன், இந்த வைப் எனக்கு செட் ஆகலன்னு கிளம்பி போறாரு. ராகினி குழப்பத்திலே இருக்காங்க. அண்ட் காவேரியும் விஜயும் ஃபார்ம் ஹவுஸ்க்கு வராங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.